மாமா மாமா நான் சொல்றேன். அக்கா ப்ளீஸ் அக்கா.
ஏ ஏ அப்படி நின்று தொட்டையும் அடிச்சு போடுமா. ஏ ரோட்டில் வண்டி வருது பாப்பா, பைத்தியம் ஷேர் பண்ற. ஏடா அப்படித்தான் ஓடிட்டு கிடப்பியா? போய் ஒழுக்கமா நின்று மெதுவாக தொட்டு பார்க்கணும். உதச்சு போடு, நீ ஓடி ரோட்டில் போய் வண்டியில் போய் விழுந்துடாத. ஏ விசுக்குன்னு தொடக்கூடாது பாப்பா, மெதுவாக தடவணும்.
Click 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 click.
ஏ பாப்பா, அதை டென்ஷன் பண்ணி எப்படி அதை வெறுப்பேற்றி அவனை அடி வாங்குவ நீ எப்படியா?
அக்கா என்னங்க மேடம், எக்ஸ்கியூஸ் மீ.
ஏ கிட்ட வா பாப்பா, மெதுவா.
ஏ ஏன் அது பயமா
கார் இருக்குது பாப்பா, கார் வருது, முள்ளு விழுந்துடாத.
முட்டிருச்சுனோ?
முட்டை முட்டாத, ஒன்றும் முட்டாது.
பில்லர் இருக்கு.
ஆ போ, அது மூஞ்சி திருப்பிடுது போ. ஒன்றரை வில்ல அதை போய் பச்சை பச்சை புல்லு நுனி புல்லுமா போடுறியா? அது வந்துருக்கிட்ட அதுங்க பிள்ளை காமி வீழு காமியா அத அருமை போ. அந்த பிள்ளை கொண்டே கூடாது பாரு.
இந்த தங்கமேலே ஏ போடி, ரொம்ப சீன் போடாதடி.
ட்ரி
எக்ஸ்கியூஸ் மீ காமி, ஒரு இதுல கிட்ட வாவே. நீயும் ஒரு பெண் தானே, பெண் தானே? Excuse me, hello madam. போடு போடு. என் பேர் உமா, உன் பேர் என்ன? உன் பேர் யாரும் வைக்கலையா? நான் வைக்கிட்டா?
கு குதிரைக்காரர் வந்தாங்கன்னு வச்சுக்கோ, மானத்துக்கு எடுத்து போடுவாங்க.
அழகி. பொண்ணு போட்டுருவாங்க. அழகி, எக்ஸ்கியூஸ் மீ அழகி, நீ எங்க வீட்டுக்கு வரியா போலாம்? நான் நல்லா பாத்துக்குவேன்.
ம் அதுக்கு தீனி எவ்வளோ போடணும் தெரியுமா?
இப்படி கொண்டு அவங்களும் மேய்க்க விட்டுமே, நம்மளும் மேய்க்க விடலாம்.
நீ அதை இழுத்துட்டு வர்ற வேகத்துக்கு போயிருவியா?
கண்டிப்பா முடியாது.
நீ தொடவே மாட்டேங்கிற, நீ எங்கே போய் அதுக்கு தீனி போட்டு மேய்க்க போற?
அது எங்க இல்ல, ஒரு ரெண்டு நாள் பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்ததுக்கு அப்புறம் அது எனக்கு வந்துடும்.
ம் உனக்கு வரு.
அக்கா சி மேடமே, எக்ஸ்கியூஸ் மீ மேடமா, நீ பாயா கேர்ளா? சரி வாங்க. ஹேண்ட்ஷேக் ஹேண்ட்ஷேக் கொடு, ஹேண்ட்ஷேக் கொடு, ஹேண்ட்ஷேக். முட்டிருச்சு, முட்டிருமா?
நீ தொட்டு போட ஒடியாந்தீங்கன்னா பயந்துக்கு தொட்டு கம்முன்னு இருக்கணும்.
முட்டி இருக்கணும்.
ஏன்னா பைத்தியாசி பயப்படுத்தாத அதைய. ஆமாம், நீ தொடறக்கே மூணு நிமிஷம் ஆகி போச்சு.
மாமா முட்டுது மாமா ஃபோன்.
போக்கட்டே வந்துரு போகலாம்.
ஏ போது போது போகலாம்.